கவர்னர் ஏன் வெளிநடப்பு செஞ்சார்? அதுக்கு கவர்னர் சைட்லேருந்து எங்களுக்கு கிடைத்த செய்தி, கவர்னர் வந்து அந்த தேசிய கீதத்தை அவ்வளோ சொல்லி சேர்க்காதனால தான் நான் வெளில போனேன் அப்படிங்கிறது அவருடைய கருத்து. ஏன் படிக்காமல் போனீங்க அப்படின்னா, கவர்னர் தரப்புலேருந்து சொல்லப்படும் விஷயம் என்னென்னா, அவர் என்ன சொல்கிறாரு, கண்டதையும் எழுதி வைக்கிறாங்க. இப்போ முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்த திட்டமான இந்த திட்டத்தை நாங்கள் மீண்டும் அமல்படுத்துவோம் அப்படின்னு சொன்னால் எந்த கவர்னரும் படிச்சிடுவாங்க. சரி, ஏன்னா இது ஏற்கனவே இருந்த முன்னாள் முதலமைச்சர் சொன்னார். இவன் என்னென்ன பண்ணுறான், முன்னாள் முதலமைச்சர் கிடையாது, முத்தமிழ் அறிஞர், டாக்டர், 8ஆம் கிளாஸ் படித்ததுக்கு டாக்டராம், கலைஞர் கருணாநிதி. இதை வந்து கவர்னர் படிப்பாரா? 8ஆம் கிளாஸ் படித்தாலும் டாக்டர்னாலே எவனும் படித்தவங்க படிக்க மாட்டாங்க, நானே படிக்க மாட்டேன். நான் 8ஆம் கிளாஸ் படித்தாலுக்கு போய் டாக்டர்னு ஏன் வாயால் சொல்ல சொல்கிறேன்? அதை கவர்னர் எப்படி ஃபீல் பண்ணுறாரு? அவங்க என்ன பண்ணாலும் அவங்க கட்சியில் கூப்பிட்டுக்கிட்டோம். நான் ஒரு கவர்னர், அரசாங்க உரை, அது அரசாங்க உரையில் போடும்போது இந்த பட்டங்கள் இதுங்க இதெல்லாம் போட்டு என் வாயில் பண்ண சொல்கிறாங்களா, எனக்கு அது உடன்பாடு இல்லை அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஈவேரா ஈவேரான்னு கேட்குறோம். அவர் சொல்கிறார், அத்தீஸ்ட், ஒரு தெய்வ மறுப்பாளன், தெய்வத்தெல்லாம் நிந்தனை பண்ணவங்க, இந்த அரசாங்கத்துக்கு அந்த ஆளுக்கு என்ன சம்பந்தம், அதை வேற உள்ளே சுவைக்கிறாங்க, இதில் எனக்கு உடன்பாடு இல்லை படிக்கிறது அப்படின்னு அவர் தரப்பில் சொல்கிறார். அதுக்கடுத்தது என்ன சொல்கிறார், இல்லாததையும் பொல்லாதையும் சொல்ல சொல்கிறாங்க. சட்டம் ஒழுங்கில் தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்கிறதுன்னா நான் எப்படி சொல்லுவேன்? கோயம்புத்தூரில் வந்து இந்த சிலிண்டர் வெடித்ததுன்னு சொல்லி ஊரை ஏமாற்றினாங்க. அப்புறம் என்ஐஏலேருந்து நான் அறிக்கை வாங்கி அந்த கோயம்புத்தூரில் வெடித்தது உண்மையான குண்டு, நீங்கள் ஏன் அதை வந்து சிலிண்டர் குண்டுன்னு மறைச்சிங்க, இது நாட்டின் பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், என்ஐஏலேருந்து எனக்கு இந்த மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கேள்வி கேட்டிருக்காரு. இது மாதிரி பல சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் அவர் கேள்வி கேட்டிருக்காரு. கேள்வி கேட்ட அவரே இதை எடுத்துக்கிட்டு தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு இது தலை தூக்கின்னு இருக்கிறதுன்னு சொன்னார்னா, நாளைக்கு ஒரு வேளை ஆர்டிக்கல் 356 சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டதுன்னு சொல்லி இவங்களை டிஸ்மிஸ் பண்ணுறாங்கன்னு வைங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் என்ன சொல்லுவாப்புல, கவர்னரே வந்து சட்டம் ஒழுங்கில் தமிழ்நாடு முதல் மாநிலமாக விளங்குகிறதுன்னு படிச்சிருக்காரு, எவனுக்கும் தெரியாது, இவங்க தான் எழுதி கொடுத்தது அப்படின்னு சொல்லி தலையும் கீழே மாற்றுவாங்க. இதை கவர்னர் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கோமாளித்தனம்லாம் என்னை வச்சு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. உண்மையிலே சட்டம் ஒழுங்கு சிறந்து விளங்குனா நானே படிப்பேன். போதை மாநிலமாக இருக்குது, போதை மருந்துகள் அவ்வளோ கடத்தப்படுது, கேட்டால் போதை இதில் வந்துக்கிட்டு நிறைய இதை எடுத்துகிட்டு அதை இது பண்ணி விட்டுட்டோம், போதை மருந்து மாநிலம், போதை மருந்து இல்லாத மாநிலமாக உருவாகி விட்டோம், இப்படியெல்லாம் பொய்யை சொல்லிக்கிட்டு போட்டால் எவன் படிப்பான்? நீங்களும் படிக்க மாட்டீங்க, நானும் படிக்க மாட்டேன். அதனால தான் அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அங்கே போகிறதுனால அந்த அப்பாவும் வந்துக்கிட்டு போய் கெஞ்சி கூப்பிட்றாரு. அப்பா கவர்னர் என்ன நினச்சிடா, திருந்திருப்பாங்க, மறுபடியும் இந்த தேசிய கீதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த கூட்டம் தான் திருந்தாத கூட்டமாச்சு, பூரா சமூக விரோதிகளின் கூட்டம். அவர் போலீஸ் ஆஃபீஸர், போலீஸ் ஆஃபீஸர் சமூக விரோதிகளை கண்டாலே பிடிக்காது. அதனால தான் அவர் என்ன பண்ணிட்டார், எனக்கு அங்கே போய் அவங்க எழுதுறதையும் படிக்க முடியலை. ஏற்கனவே எழுதி அனுப்புவாங்க கவர்னர் இதுக்காக. நான் எதை எதை மாற்றுங்கன்னு அடித்து சொல்கிறேன்னா அதையும் திருப்பி அடித்து என் கையில் கொடுக்குறாங்க. இதுதான் கவர்னர் தரப்பு வாதம். மாற்றுடான்னா அதையே வேணும். அங்கே போய் பார்த்தா எதை எதை மாற்றணும்னுமா அது பூரா அப்படியே இருக்குது. திருடர்கள் தானே, திருடர்கள் கூட்டம். போலீஸ் ஆஃபீஸர் அவர் பிடிக்காதவங்களை. அதனால தான் நான் கோவப்பட்டுட்டு நான் வந்தேன் அப்படின்னு சொன்னார். அவர் அவங்க தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது, கவர்னர் தரப்பிலிருந்து அவங்களுடைய கருத்தாக இது சொல்லப்படுகிறது. இதுக்கு என்ன பண்ணுறாங்க, அன்னைக்கு கவர்னரை எதிர்த்து போராட்டமா எங்கே சென்னை நகரம் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களில் நடக்குதான். அது 1000 ரூபா பிரியாணி ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்துடுறோம். இங்கே சென்னையில் வந்து சைதாப்பேட்டையில் நடத்துகிறோம், 1000 ரூபா பிரியாணி கூட்டத்தை கூப்பிட்டோம். சரி, நான் என்ன கேட்குறேன், பெரிய முதுகெலும்பு இருக்கிற ஆளுங்களை வச்சப்பா தைரியசாலிகள்னு பேசுவீங்களாப்பா? தைரியம் இருந்தால் கவர்னர் மாளிகை முன்னாடி போய் போராட்டம் நடத்த வேண்டியதானே? ஏன் சைதாப்பேட்டையில் சம்மந்தம் இல்லாத இடத்துல போய் போராட்டம் நடத்துகிறீங்க? முன்னாடியெல்லாம் மத்திய அரசு எதிர்த்துனா மத்திய அரசு அலுவலகங்களுக்கு எதிராக போராட்டம் நடத்துவார் கருணாநிதி. எங்கே போனீங்க? சைதாப்பேட்டையில் சும்மா ஒரு சாதாரண இடத்துல போய் நடத்துகிறீங்களே, ஏன் கவர்னர் மாளிகை முன்னாடி போகலை? போனால் அங்கே இருக்கிற போலீஸை வச்சு அடித்து கைகாலெலாம் உடச்சி விட்டுருவாங்கன்னு பயமாக? அங்கே கவர்னருக்கு பாதுகாப்பு போலீஸ் இருக்கான்ல, பிடிச்சி ஷூட் பண்ணிடான்னா நம்ம காலி எல்லா பேரும் போக வேண்டியது தானே. ஏன் பயந்துக்கிட்டு இங்கே வந்து போராட்டம் நடத்துகிறீங்க? சரி, அங்கே போய் போராட்டம் நடத்தினாங்க. சீனமங்கை பார்த்தீங்கன்னா என்னென்னமோ பேசுது சீனமங்கை. கவர்னர் புறமுதுகிட்டு ஓடிட்டாராம்.
எங்களுடைய எதிரிகள் எல்லோரையுமே புறமுதுகிட்டு ஓடச் செய்து பழகிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால தலைவர் கலைஞர் அவர்களின் வழியிலே வந்திருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி stalin, உன்னை ஒவ்வொரு முறை நீயா ஏப்பா வந்து நீங்களா வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு புறமுதுகிட்டு அவர் எழுந்து நின்னாலே பயந்து ஓடுறீங்கல்ல.
வெக்கம் இல்லையா புறமுதுகிட்டு ஓடுறது? உங்களை எதிர்த்து வெளிநடப்பு செஞ்சவரை இந்த அம்மா புறமுதுகிட்டு ஓடிவிட்டார் அப்படிங்கிறாங்க. புறமுதுகிட்டு ஓடுற கதையெல்லாம் நிறைய கதைகள் இருக்குது உங்களுக்கு. உங்கள் அண்ணன் ஜிவி ஸ்கொயரில் இன்கம் டேக்ஸ் ரைடு அடித்த உடனே இங்கேருந்து ஓடு ஓடு ஓடுன்னு ஓடி நிர்மலா சீதாராமனை கூப்பிட்டு டெல்லி ஏர்போர்ட்டில் கூப்பிட்டுட்டு காலில் விழுந்த கதை நாடு இருந்த கதை. நீங்கள் புறமுதுகிட்டு ஓடுனதுன்னு புறமுதுகிட்டு பேசுகிறீங்களா?
இல்லை கனிமொழி, உங்களுக்கு தான் கேட்குறேன். தூத்துக்குடியில் எலெக்ஷனில் நிற்க வந்த உடனே எம்பி எலெக்ஷனு நிச்சயம் தோற்று விடுவோம்னு சொல்லி நீங்கள் டெல்லிக்கு போய் அமித்ஷா காலில் விழுந்து டெல்லியில் இது தூத்துக்குடியில் வந்து சாதாரண கேண்டிடேட்டை போடுங்கன்னு சொல்லி அவர் கையில் போட்டு சாதாரண கேண்டிடேட்டை போட்டு ஜெயிச்சிங்களே, யார் போய் புறமுதுகிட்டு ஓடுனதுங்க? போய் காலில் விழுந்தீங்களே, அந்த கதை தெரியாதா? இப்போ துரைமுருகன் மேலே ரைடு அடித்தாங்க. அடுத்த மறுநாள் டெல்லிக்கு எதுக்கு ஓடினார் காவடி தூக்க? யார் காலில் விழுக போனார்? நீங்கள்லாம் வீராதி வீரர்கள்னு வீரத்தை பற்றி பேசலாமா?